ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை ஏகாதசியுடன் இணைந்து வருகிறது. சித்தர்கள் சொன்ன இந்த சூட்சம தீபத்தை ஏற்றுங்கள், வறுமைகள் நீங்கி செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த சூட்சமமான தீபம் என்ன தீபம், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும், ஏற்றுவதினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் நாம் வந்துட்டு நிறைய மகாலட்சுமி பூஜைகள் வழிபாடுகள்லாம் செய்வோம். வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதேசியும் வருகிறது. இந்த ஏகாதேசி இன்று 12:12 மதியம் துவங்கி நாளை வந்து காலை 9:59 வரைக்கும் இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த தீபம் நீங்க நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து நீங்க ஏத்த துவங்கி கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த தீபத்தை ஏற்றுவதினால் நம்ம வீட்டுல செல்வ நிலைகள் உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த தீபத்தை ஏற்றுவதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கி ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றம் ஏற்படும். எங்க வீட்டுல எப்பவுமே ஒரே பிரச்சனையாவே இருக்குதுங்க, ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறேன், அதுல லாபமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஒரு தீபத்தை ஏத்தி மகாலட்சுமி தாயாரை நீங்க வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய வறுமையில் நீங்கி செல்வ நிலைகள் உயரும்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படி பார்த்த போனால் நாளைய தினத்தில் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையில் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷல். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு கிழமையாகும். ஏகாதேசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு திதி. இப்போ பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரும் இணைந்து ஒரே நாளில் நாம வழிபாடு செஞ்ச பலனை வந்து இந்த தீபம் ஏத்தி நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளத்தினால் தீபம். என்னங்க வெள்ளத்துல தீபமா அப்படின்னீங்கன்னா, அச்சு வெள்ளம் கிடைக்கும் உங்களுக்கு. அதுல பார்த்தீங்கன்னா சென்டர்ல பள்ளமாக தான் இருக்கும். இல்லைங்க எங்களுக்கு அந்த வெள்ளம்லாம் கிடைக்கல, நார்மல் வெள்ளம் தான் இருக்குது அப்படின்னா கூட அதை சின்ன சைஸ்ல நீங்க வாங்கி அதுல வந்து விளக்கேத்துற அளவுக்கு லைட்டா நீங்க பள்ளம் பறிச்சா கூட போதுமானது. வெள்ளத்துல ரெண்டே ரெண்டு இது மாதிரி அச்சு வெள்ளத்தை வாங்கி நீங்க தயார் பண்ணிட்டு அதுல நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு நீங்க இந்த தீபத்தை ஏத்தி பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல எங்களால எழுந்திருக்க முடியாது அப்படிங்கிறவங்க காலை நீங்க 9:30 வரைக்கும் இல்லைன்னா 9:45 வரைக்குமே நீங்க இந்த தீபத்தை ஏற்றி கொள்ளலாம் தாராளமாக. ஏன் நான் 9:45 வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன் அப்படின்னா 9:59ஓட நம்மளுக்கு வந்துட்டு ஏகாதசி திதி அப்படிங்கிறது நிறைவடைகிறது. நம்ம ஏகாதசியும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய இந்த நாள்லையும் இந்த நேரத்திலையும் நாம இந்த வெள்ளை தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பாவங்களும் தோஷங்களும் தரித்திரங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து சித்தர்கள் சூட்சமமா வந்து இந்த குறிப்பிட்ட இந்த சேர்க்கையில வரக்கூடிய அந்த நேரத்தையும் நாளையும் வந்து அவங்க தவம் செய்து அவர்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்வார்களாம். அதனால அந்த நேரத்துல நாமளும் நம்ம வீடுகளில் இந்த வெள்ளை தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் நாம நினைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை நீங்க தவறாமல் செய்யுங்கள். நாளைய தினம் நீங்க எழுந்திருச்சு குளிச்சுட்டு காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி இந்த வெள்ளை தீபத்தை ஏத்தி வச்சு மகாலட்சுமி தாயாரின் சோஸ்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் சொல்லுங்க, கனகதாரா சோஸ்திரம் பாட விடுங்க. இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம செய்யும் போது நம்ம வீட்டுல வந்து வறுமைகள் நீங்கி செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. நிச்சயம் நீங்க இந்த நாளை வந்து தவறவே விடாதீங்க. நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்க முயற்சி பண்ணி செஞ்சு பாருங்க. அதனுடைய பலனை நீங்க அனுபவிச்ச உடனே உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனமெல்லாம் போயிடும். நீங்களே சுறுசுறுப்பாகி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களை இது மாதிரி நீங்க வழிபாடுகளை செய்ய நீங்களே தயாராயிருவீங்க. ஆனா நாளைய தினத்தில் வரக்கூடியது மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த இரண்டு நாளும் இணைந்து வரக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் நம்மளுக்கு இந்த மாதிரி சேர்க்கையான நாள் வந்து வரும். அதனால தவறாம இதை நீங்க நாம பயன்படுத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி செல்வ நிலைகள் நிச்சயம் அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.